ஓம் திருணாகாரம் திரணேத்திரம் திரியாயுதம் ஜன்னபாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம்.
திருதிருளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச த்ரியாயுஷம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நமः.
ஓம் மகேஸ்வராய நம.
ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவே நமः.
ஓம் சம்பவே நம. ஓம் விநாயகனே நம.
ஓம் விநாயகனே நமः. ஓம் மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத்.
தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்னः சிவ பிரச்சோதயாத்.
வந்துட்டான்.
கிட்டு, பக்தர்களுக்கு ஆராதனை காட்டுடா.
சரிண்ணா.
கும்பிட்டுக்குங்கோ. என்ன லட்சுமி, சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்க சாமி.
உன் பையனுக்கு வேலை கிடைச்சிருத்தோ?
வேலை கிடைச்சிடுச்சு.
எங்க?
பீகார்ல.
ரொம்ப பக்கம், சென்னைக்கு மிக அருகில், திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல இடம் வாங்கி வீடு கட்டின மாதிரி.
என்ன சாமி பண்றது, எல்லா இடத்துலயும் வேலைக்கு ட்ரை பண்ணோம், கடைசியில பீகார்ல தான் கிடைச்சது.
என்ன சொல்லி குத்தமில்லை, எல்லாம் தோ அவருக்கானே அவன் திருவிளையாடல்.
இன்னைக்கு ஆகாரமே இதுதானா? வேற சாப்பாடே கிடையாதா? நம்ம ஊர்ல எது ஃப்ரீயா கிடைச்சாலும் அள்ளி சாப்பிட்டுருவேல. போயா.
என்ன சுப்புடையர், உன் பிள்ளையாண்ட அந்த வருஷம் பாஸ் பண்ணிட்டானா இல்லையோ?
என்ன ஓய், வழக்கம் போல வரலாறுல புயலாயிட்டான்.
உன் பிள்ளையாண்ட அவன் குடும்பத்திலே வரலாறு படைச்சுட்டான் போய். அவனை சொல்லி குத்தமில்லை, எல்லாம் அவன் செயல், அவன் திருவிளையாடல்.
அவன் சீரட்டு பீடி கஞ்சான்னு குடிச்சிட்டு படிப்பை கோட்டை விட்டுருவானுங்க. அதெல்லாம் இவனுடைய திருவிளையாடலா?
அடடே, என்னம்மா தோப்பனா சௌக்கியமோ?
அப்பா உடம்பு ரொம்ப மோசமா தான் இருக்கு, அதனாலதான் சாமி கும்பிட்டு போலான்னு வந்தோம்.
சாமி கும்பிட்டா மட்டும் போறாதே, அவர் என்ன ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்து மருந்தா வாங்கி கொடுப்பார். நல்லா டாக்டரா பாருங்க.
எல்லா டாக்டர்கிட்டையும் காட்டியாச்சு.
அப்ப பிரயோஜனம் இல்லை, எல்லாம் அவன் திருவிளையாடல்.
ஏன்னா அவங்க அப்பா உடம்பு கெட்டதுக்கு அவருடைய திருவிளையாடல் காரணமா இல்ல இவனுடைய திருவிளையாடல் காரணமா?
என்னன்னா, ஏய், நீ அசிஸ்டன்ட், பக்தர்களுக்கு அனுசரணையா நான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பேன். கிராஸ் கேள்வி கேட்ட மண்டைய உடைச்சிருவேன்.
மந்திரம் மறந்த மட்டும் என்ன கேக்குறேல?
மந்திரம் யாருக்கு தாங்க மறக்கல, போடா. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஷம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோவ சாந்தியே.
ஏன்னா கோயிலுக்கு புறப்பட்டுட்டாளா?
பின்ன மட்டன் ஷாப்புக்கா போயிட்டு இருக்கேன். என்னடி கேள்வி இது? வழக்கம் போல கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன் கேக்குறாய்?
இன்னைக்கு கால வேலைக்கு மட்டும் நேக்கு செத்த கிட்டு வேணும்.
என்னடி சொல்றாய்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ இல்லையோ, சாயந்தரம் டிஃபனுக்கு அரிசியும் பருப்பும் ஊற போட்டிருக்கேன். அதை அரைக்கிறதுக்கு கிட்டு வேணும்னு சொன்னேன்.
அரிசி பருப்பு அரைக்கிறதுக்கு கிட்டு வேணும், நாளைக்கு கோதுமை அரைக்கிறதுக்கு யாராவது வேணும்னு சொல்வாய்.
என்ன தள்ளி சும்மா தானே இருக்கா? அவ ராஜா மாவாகாதா?
நேக்கு டியூஷன் இருக்கு, நான் என்ன மாவரைக்க வந்தாத்துல இருக்கேன்.
இந்த பாருடி, இவன் கோயில சேர்த்ததே என்டோன்மெண்ட் எனக்கு அசிஸ்டண்டா வச்சுக்கத்தான், மாவரைக்கிறதுக்கு இல்லை.
ஹாஃப் டே தானேண்ணா, நான் என்ன கிட்டுவ விழுங்கிடுவா போறேன்?
சரி, கிட்டுவ வச்சுக்கோ.
அண்ணா
இந்த விட்டு விட்டுற.
அத்திம்பேர், என்ன சித்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்ல விட்டு போயிடுங்க.
நல்ல சகப்பாத்தான் இருக்கா. இவளை எப்படி பிடிக்கிறது? முதல்ல அவங்க அக்கா பிடிப்போம், அப்புறம் அவளை பிடிப்போம். ஆட்டுக்கல் எங்க இருக்கு? ஆஹா, லல்லி நீ வாழ்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே. இடியமீன் என்ன எப்படி உட்கார்ந்திருக்கான்? பெரிய மன்மதன் பூவை உறிஞ்சுறான். டேய், நீ வர்றச்ச போறச்ச லல்லிய பாக்குறியாம், லல்லிய கண்ணடிக்கிறாமே, என்ன சமாச்சாரம்?
நன்னா கேளுங்க, நானும் கேட்கணும்னு தான் இருந்தேன்.
ஆமா, இந்த வீட்டுல சீயக்காரைக்க மாவாட்டத்தை நானா லல்லி என்ன கட்டி கொடுக்க கூடாதோ?
லல்லிய நோக்க கட்டி கொடுக்கறதா? உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்தியா? இந்த மூஞ்சிக்கு லல்லி.
ஆமா, உங்க மூஞ்சிக்கே மாமி கிடைச்சப்போ என் மூஞ்சிக்கு லல்லி கிடைக்க கூடாதோ? மாமி இங்க பாருங்கோ, லல்லி என்ன கட்டி கொடுத்து ஆத்தோட மாப்பிள்ளையாக்கங்கோ.
ஆத்தோட எல்லாம் மாப்பிள்ளை ஆக்க முடியாதுப்பா. வேணும்னா ஒண்ணு மட்டும் ஆத்தோட தள்ளி விட்டுடுறோம்.
மாமி தீர்மானமா இருக்கா. 10 பைசா நான் கொடுத்த திருநீரே 10 பைசாயா போய.
ஏன்னா ஏன் நம்ம கோயிலுக்கு மட்டும் கூட்டமே வரமாட்டேங்கிறது?
எல்லாருக்கும் நேரம் வர்ற மாதிரி கடவுளுக்கு நேரம் வரணும்டா. நீ எப்போ மூமெண்ட்லயே இரு, கவலைப்பட்டுண்டு ஏதாவது தூண்ல சாஞ்சிராத. அப்புறம் உன்னையும் சிலையும் நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்தி திரிய ஏத்திருவா.
அண்ணா இங்க பாருங்கோ.
சீ, யாராச்சும் பாத்துட போறாங்க.
ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. நான் இங்க உன்னை வர சொன்னது காரணமே இந்த கோயிலுக்கு அதிகமா கூட்டமே வராது. நீ நான் நமச்சிவாய்.
நம சிவாயா நம சிவாயா.
நமக்குத்தான் இவர் நமச்சிவாயன், அவளுக்கு இவர் இழிச்சவாயன். நல்லா இருக்கு.
நானே பார்க்கல, லோகம் ரொம்ப கெட்டுடுத்து. இந்தாங்கண்ணா 90 ரூபா 50 பைசா.
அண்ணா வசூலாயிருக்கு.
சாமி, இந்த எண்ணெய சிவலிங்க தலையில ஊத்திடுங்க. வேண்டுதல். ஊத்திட்டு அரை லிட்டர் இங்கே வைங்க. ஒரு வேலையா போறேன், வரும்போது வாங்கிக்கிறேன். இந்தாங்க சாமி.
சரி.
வரேன் சாமி.
இந்த அரை லிட்டர் எண்ணெய் ஊத்து. எவனோ ஒருத்தன் செல்லாத ஆசை போட்டு போயிருக்கான்.
பட்டையர் அபிஷேகம் பண்ணுங்க.
லேசா
என்னண்ணா
நீ போய் முருகர் நவக்கரங்களுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு வா.
கலெக்ஷன் வரச்சே என்ன அனுப்பிடுவேலே.
போட. ஓ மந்திராய, ஓ மந்திர லிங்காய, ஓம் மந்திர புருஷாய, ஓம் சாத்தியாய, சாத்திய லிங்காய ஓம் சாத்திய புருஷாய ஐ ஓம் சாத்திய பலம் பற்றி நிற்க சுவாக.
பட்டையார்,
வந்துட்டேன்.
எனக்கு ஒரு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்க.
சௌக்கியமா?
நன்னா இருக்கு.
Very good.
பட்டையர், பால விஷயம் பண்ணுங்க.
என்ன இன்னைக்கு ஒரே அபிஷேகமா இருக்கு? பிச்சு உதறிடுறேன். இன்னைக்கு புல் மந்திரம் தான். ஓம் பிராணாய ஓம் பிராணலிங்காய ஓம் பிராண பிரஸ்தாய ஓம் ஜீவாய ஓம் ஜீவலிங்காய ஓம் லிங்கலிங்க ஜீவாய ஓம் இந்திராய ஓம் இந்திரலிங்காய ஓம்
சாமி, எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க.
சாமி, நேக்கு ஒரு அபிஷேகம்.
அப்படியே எனக்கும் ஒரு அபிஷேகம்.
என்ன இன்னைக்கு ஒரே அபிஷேகமா இருக்கு? பிரமாதம் பண்ணிடுறேன். ஏதோ ஒரு சேஞ்ச், இன்னைக்கு ஏதோ ஒரு ஆட்சி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இதோ வந்துடுறேன். ஓம் பிராணாய ஓம் பிராணலிங்காய ஓம் பிராணபுருஷாய ஓம் ஜீவாய ஓம் ஜீவலிங்காய ஓம் ஜீவலிங்கபுருஷாய ஓம் இந்திராய ஓம் இந்திராய.
என்ன எங்க நழுவுறள்?
என்னடி கமலா,
வெளியில போயிட்டு வந்திருக்கல, வேர்க்கல துண்டை எடுங்க.
என் மேல உனக்கு ரொம்ப அக்கறைடி. என் மேல உனக்கு ரொம்ப பிரீமியம் டி, பிரியம் டி. ஐயோ, ஏய், அங்க கை வைக்காத, எனக்கு கூச்சம் டி. சொன்னா கேள. கஸ்டம்ஸ் ஆபீசர்ல இருக்க வேண்டிய பொண்ணெல்லாம் என் கிரகஸ்தியா வந்து சுத்தி சுத்தி என் பிராண வாங்குறேன்.
கஸ்டம்ஸ் லெவலுக்கு உங்களை எல்லாம் சோதனை பண்ணாட்டா குடும்பம் நடத்த முடியாதுன்னா. பாத்தியாடி உங்க அத்தி பேர இடுப்ப சுத்தி எத்தனை பதுக்கல். இந்தா, நான் என்ன நினைக்கிறேன், ஒவ்வொரு ஆத்துலயும் ஸ்கேனிங் மிஷினை வாங்கி வச்சு உங்களை எல்லாம் பார்த்து பார்த்தா செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீள்?
நான் ஒண்ணும் நினைக்கல.
என்ன செத்த நில்லுங்க.
என்னடி
என்னடி இது, அத்திம்பேர் குடுமையில பேங்கே வச்சுட்டு இருக்கா?
இதுக்குத்தான் குடுமி வச்சிருக்கலா? நாளையில இருந்து கிராப்பு தான்.
அப்புறம் ஆத்துக்காரர் யாருன்னு அடையாளம் தெரியாம போயிரும்டே. நல்ல வேளை இன்னொரு இடத்துல 50 ரூபா இருக்கு, அதை எடுக்கவே.
ஆஹா, ஆஹா, என்ன இங்க குட்டிலிங்க முளைச்சிருக்கு? எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் வாங்கோ. கிருஷ்ணய்யர், சுப்பிரமணியர், சண்முகையர் வாங்கோ, இந்த அதிசயத்தை பாருங்கோ. ஐயோ வாங்கோ வாங்கோ வாங்கோ,
கூப்பிட்டேடா. என்ன ஓய், என்ன ஓய்?
பாருங்கோ, உள்ள பாருங்கோ.
சிவ சிவா சிவ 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 சிவ. இருங்க, மத்தவா கண்ணுக்கு தெரியாத உங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
நான் ரிக்வேதம் படிச்சவன், யஜூர் வேதம் படிச்சவன், சாமவேதம் படிச்சவன், பெரியவாழ தொழுறவன், சிவபுராணத்தை கரைச்சு குடிச்சவன், எப்பவும் விரதம் இருக்கிறவன். என் கண்ணுக்கு தான் அவ தெரிவா, வேற யார் கண்ணுக்கு அவ தெரியவே மாட்டா.
நிறுத்துங்க. ஏங்க உன் அசிஸ்டன்ட் கிட்டு வந்தா டெய்லி கோயிலுக்கு வர்றான், கதவை திறக்கிறான், குளியாட்டுறான், அபிஷேகம் பண்றான், அர்ச்சனை பண்றான். அவன் கண்ணுக்கு தெரியலங்க.
அவன் கண்ணுக்கு எப்படி தெரியும்? அவன் 40 இட்லி திங்கிறான், அரை லிட்டர் பொங்கல் திங்கிறான், அரை லிட்டர் பால் குடிக்கிறான். எப்படி தெரியும்? அவன் சம்பந்தப்பட்டது எல்லாம் அரை லிட்டர்.
என்னன்னா நான் இல்லாதப்போ ஏதோ பேசிட்டு இருக்கேன், பொங்கல் அரை லிட்டர் அரை லிட்டர்னு.
அவிஷ்டு பிரமகத்தி சிராப. அங்க பாடுற குட்டிலிங்கம் வச்சிருக்கோ, கண்ணத்துல போட்டுக்கோ.
சிவ சிவா சிவ சிவா, தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ.
பாத்தியாடா, முத முதல்ல குட்டிலிங்கம் என் கண்ணுக்கு தான் தெரிஞ்சது. உன் கண்ணுக்கு தெரிஞ்சதா? அதுக்கெல்லாம் பிராப்தம் வேணும்டா. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா? முத முதல்ல குட்டிலிங்கத்தை பார்த்தது நான் தான்.
ஆமா, நீங்க தான் பார்த்தேன்.
இவன் இல்ல.
இல்ல.
போய் கோயிலை புட்டிண்டு சாவி ஆத்து கொண்டு வா. நம்ம புகழ பரப்புங்கய்யா.
பரப்புறோம் பரப்புறோம் பரப்புறோம். தோடுடைய செவியன் விடையேறிய துவள் மதிசூடி.
முத முத குட்டிலிங்க இவர்களுக்கு தான் தெரியணுமா? என் கண்ணுக்கு தெரியக்கூடாதா? சும்மாவே ஆடுவார். இனிமே ருத்ரதாண்டமே ஆட போறார். அக்கரகரத்துல யாரும் இருக்க முடியாது.
பீடுடைய பெருமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. பீடுடைய பெருமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. தோடுடைய செவியன் விடையேறிய துவள் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் துவள் மதிசூடி. தாடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி.
நீயும் தான் இருக்கிய, உன் கண்ணுக்கு தெரிஞ்சதா? நல்லா திங்க தெரியும்.
தோடுடைய செவியன் விடையேறிய துவள் மதிசூடி.
அண்ணா, நீ ரொம்ப ஆடுறே, எனக்கு ஒரு நேரம் வராமையா போயிரும், அப்ப பாத்துக்கிறேன்.
ஏ அபிஷு, ஏன்டா வேண்ட வேண்ட முழிக்கிற? போயேண்டா. ஏ கிட்டு வா, உள்ள போய் நன்னா கழுவி விடு. மூலஸ்தானம் வேத்தால் யாரும் நுழையக்கூடாது. குட்டிலிங்க முளைச்சிருக்க சாதாரண விஷயமா? பிளீச்சிங் பவுடரை எக்கச்சக்கமா போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுடா.
சரிண்ணா.
போ. ஏ கிட்டு, உன்னை மட்டும்தான் கழுவு சொல்லணும்னு வருத்தப்படாதடா, நானும் சேர்ந்து கழுவலாம். பட் என் புகழ் பரவடித்தா இல்லையோ? சோ உன்னை கழுவ சொன்னேன்.
எனக்கு ஒரு நேரம் வராமையா போகுது, அப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாத்துக்கிறேன். அண்ணா செத்து வரையலா?
பிளீச்சிங் பவுடர் தீர்ந்து போச்சா? என்னடா அம்பி, என்ன விஷயம்?
அண்ணா குட்டிலிங்க அசையிறது அண்ணா.
குட்டிலிங்கம் அசையறதா? அவனின்றி ஓரணமும் அசையாது, அவனே அசைகிறானா? உன் ஹேண்ட் அப்படி வீக்னஸ், பிரம்மை.
அது இல்லண்ணா, இங்க பாருங்க,
இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ அண்ணா, இது தெரிகிறதா? அந்த பொண்ணு கொடுத்தாலே 1/2 லிட்டரு, அது இதுதான்.
தெரியலையே. ஓ, அதான் அந்த பொண்ணு அரை லிட்டர் பார்த்தேடா அரை லிட்டர் பார்த்தேடான்னு கேட்டுட்டே இருந்தாளா?
ஆமாண்ணா, எண்ணெயை ஊத்திட்டு மறந்தாப்புல கவுத்திட்டேன்.
ஐயோ,
இத போய் குட்டிலம்னு சொல்லிட்டேலே, இப்ப என்ன செய்யறது?
ஒன்னும் புரியலையே.
அண்ணா, இதுக்கு போயா ரிக்வேதம் படிச்சேன், இதுக்கு போயா யஜுர்வேதம் படிச்சேன், இதுக்கு போயா சாமவேதம் படிச்சேன், இதுக்கு போயா பெரியவாளை தொழுதேன், இதுக்கு போயா சிவபுராணத்தை கரைச்சு குடிச்சேன்.
ஐயோ ஐயோ,
அண்ணா, கவுந்தது என்னமோ 1/2 லிட்டர் தான், நீர் அளந்தது இருக்கே கூவிண்டால்.
போறண்டா போறோம். உண்டியில் நிறைய பணம் வசூலாயிடுத்தே, எல்லா லேடிஸும் மாங்கல்யம் வளையல் கூட கழட்டி போட்டாளே, இப்ப என்ன பண்றதே தெரியலையா. ஐயோ, அரை லிட்டர்
அண்ணா, நேக்கு ஒரு ஐடியா.
நோக்கெல்லாம் ஐடியா வருதா? ஏதாவது செய்து என்ன காப்பாத்துற.
லல்லி இருக்காளே உங்க மச்சினிச்சி, அவளை நெ கட்டி கொடுக்குறது.
அபிஷ்டு, லிங்கத்தை வச்சு என்ன மிரட்டுறியா? பிளாக்மெயில் பிளாக்மெயில் கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேரடியாவே பாக்குறேன். நீ ஒரு பெரிய பிளாக்கு மெயில் பண்றியா?
அப்ப என்ன பண்றேன்னு சொல்லிடுவேன்.
டேய் இருடா, லல்லி எலுமிச்சம்பழ கலர் மாதிரி கிளிய வளர்த்து உனகையில கொடுக்க சொல்றியா?
ஏன்னா இதையே சொல்லிட்டு இருக்கேன், புதுசா ஏதாவது சொல்லுங்கண்ணா.
மாத்திரம் கிளிய வளர்த்து இந்த பெருச்சாள் கையில கொடுக்க சொல்றியா?
இது பெட்டர், நடக்கட்டும்.
பெட்டரா? இந்த கோயில் பட்டர் நிலைமையே பார்த்தேடா.
ஐயோ தட்டு. ஈஸ்வரா, இது ஏன் தப்பு இல்ல, என்ன மன்னிச்சிருப்பா. ஐயோ ஈஸ்வரா, உன்னை தான் நம்பியிருக்கேன், என்ன காட்டி கொடுத்துறாதப்பா. ஐயோ உங்கோ
சுவாமி, ஒரு வேண்டுகோள்.
வேண்டுகோள் சொல்லுங்க.
குட்டிலிங்கத்தை தொட்டு கும்பிடணும்.
உள்ள இருக்கிறது குட்டிலிங்கம் தான்.
அவர் ஏன்ன விட்டேல் அசஞ்சா என்ன பண்ணுவேன்?
சிவா சிவா. ஐயோ ஐயோ, எரியுறதே
ஐயோ,
என்ன
எரியுறதே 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 எரியுறதே, கண்டு எரியுறதே.
மேல் பக்கம் சரியா கழுவுலன்னு நினைக்கிறேன்.
எந்த மேல் பக்கம்?
முகத்துக்கு மேல் பக்கம் சரியா கழுவுலன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பண்றேன், குளத்தாங்கரைக்கு போய் நல்லா கழுவிருங்கோ. போங்க, நல்லா கழுவிருங்கோ.
அடுத்த வருஷமா அது பாஸ் பண்ணணும்னு வேண்டிக்கோ. உன்னை பெத்ததுக்கு ஒரு அம்மி குழவிய பெத்திருக்கலாம்.
மாமி, உங்களுக்கு அம்மி குழவிய பத்தி ஏதாவது தெரியுமா?
தெரியுமே.
என்ன தெரியும்?
அம்மி, அதுக்கு மேல குழவி வச்சு அரைச்சா அம்மி குழவி.
எல்லா ராத்திரியும் அப்படித்தான். அம்மிக்கு மேல இருந்தா தான் குழவி, கீழே இருந்தா அதுக்கு பேர் குழவி இல்ல. வேற ஏதாவது அம்மி தெரியுமா?
எங்க ஆத்துல ஒரு அம்மி குழவி இருக்கு.
இடையில நீ என்னடா இடையில?
உளறின்னு இருக்காதில் வாங்கோ.
எனக்கு வயிறு எரியுது ஓய். இந்த குழவி இருக்க குழவி, அது புழுவை கொட்டி கொட்டி அதையும் குழவியாக்கும். அது மாதிரி என் மகனை வளர்த்தங்கானோ.
யோ, இந்த குழவி விஷயத்தை இங்கதான் வந்து பேசணுமா? கோயில தான் பேசணுமா? அதுவும் நான் இருக்க கோயில தான் பேசணுமா? வேற இடத்துல போய் பேசுங்க. போய் குழவி குழவின்னு உயிரை எடுத்துட்டு இருக்க. அப்பா,
ஆடி காத்துல அம்மிய பறக்கிறது, குழவிய மாத்திரம் போய். ஈஸ்வரா, அம்மி குத்துலையோ சுவாமி.
அப்ப குழவி
சும்மா இருற. அம்மி குழவின்னு அத்தனை பேர் இங்கேயே வந்து பேசணும் இருக்காளே, நாம சீக்கிரம் மாட்டிடுவோம் போல இருக்கே.
சேத்த வாய வச்சுட்டு சும்மா இருங்கோ.
சாமி, குட்டிலிங்கத்தை பாக்குறதுக்கு மைசூர்ல இருந்து நிஜலிங்கப்பா வந்திருக்காராம்.
ஐயோ, அவர் வேற வந்துட்டாரா? லிங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கே.
ನಮಸ್ಕಾರ ಸ್ವಾಮಿ, ನಾವು ನಿಜಲಿಂಗಪ್ಪ.
நமஸ்காரம்.
நல்லா இருப்பா.
ಇಲ್ಲಿ ಚಿಕ್ಕಲಿಂಗ ಎಲ್ಲಿದೆ?
இல்லை
பின்ன வள்ளியா?
கண்ணு தெரியலையா? என்னன்னா நேரா பார்க்காம ஓட்ட வழியா பாக்குறார்.
ஒரு கண்ணுல பார்த்தா தான் அவருக்கு கொஞ்சம் அந்த பக்கம் வர்றீங்களா? வாங்க வாங்க.
வரேன் வரேன் வரேன்.
சாமி, இத ஜனங்கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாமே.
இப்ப என்ன பண்றது? உண்டி இல்ல எக்கச்சக்கமா பணம் சேர்ந்துடுத்து. நம்ம ஜனங்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. 1 ரூபா போட்டவோ 10 ரூபா போட்டேன்னு சொல்லுவா, 10 ரூபா போட்டவோ 100 ரூபா போட்டேன்னு சொல்லுவா, 100 ரூபா போட்டவோ லட்ச ரூபா போட்டேன்னு சொல்லுவா. அதனாலதான் டிவைட் பண்ணி கொடுக்க முடியல.
ஏ சாமி, இத போர்டுல சொல்லிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம். என்ன பண்றது, ஏதாவது நடந்துருச்சுன்னா பயம். எங்களவா பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
ஏன்னா எல்லாம் கேள்விப்பட்டேன், அது லிங்கம் இல்லையாமே, இதுவாமே.
எல்லாரும் இப்பதான் அரைச்சு முடிச்சா இப்ப நீ புதுசா அரைக்கிறியாக்கும். நோக்கி யார் சொன்னது?
பசுவலிங்கப்பா சொன்னார்.
அவர் யாரு?
எங்க தம்பி.
குடும்பமே வா. பாத்தியாடா, எல்லாம் ஓ வேலை.
என்னன்னா பண்றது, எல்லாம் அவனோட திருவிளையாடல்.
நீ விளையாடிட்டு அவன் திருவிளையாடன்னு சொல்றியா?
இத பாருங்க மிஸ்டர் நிஜலிங்கப்பா, எங்க ஆத்துக்காரர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். ஏதோ தெரியாம செஞ்சுட்டார், செத்த மன்னிச்சு விட்டுடுங்க.
மன்னிப்பார் மன்னிப்பார். லேடி சொன்னா அவர் கேட்பார், பொண்ணுன்னா பேயும் இறங்கும்.
சாமி, இது ஜனங்க கொடுத்த பணம், ஜனங்களுக்கே போய் சேரட்டும். அந்த பணத்துல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்கோம்.
அடடே, பேஷ் பேஷ், நல்ல ஐடியா.
சாமி, அந்த 1/2 லிட்டர்.
ஏன்னா எங்க போயிட்டார்? ஐயோ, எங்கேயோ ஓடி போயிட்டார்.